அண்ணா, இப்ப நான் காலையில பெங்களூர்ல ஜெயின் பல்கலைக்கழகத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் சம்பந்தமா ஒரு கருத்தரங்களை பங்கேற்றுட்டு வர்றேங்கண்ணா. கர்நாடகாவை பொறுத்தவரை கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் திரு சித்தராமையா அவர்கள் அவர் எஸ்கேப் ஆயிட்டார். நான் இந்த விளையாட்டுக்கே வரல. டி.கே சிவகுமாரை கோர்த்து விட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பனிப்போர் போயிட்டு இருக்கு, அடுத்த சிஎம் யார் ஆவாங்கன்னு. ஏன்னா கர்நாடகா பாலிட்டிக்ஸ் சுத்து பாத்தீங்கன்னா 2.5 வருஷம் சித்தராமையாக்கு முடிஞ்சது, எனக்கு அடுத்து வேணும். நமக்கு எதுக்கு மாட்டணும், நீ போய் மாட்டு, காங்கிரஸ் தேசிய கட்சி உன்னை அனுப்புறேன். அதனால இவங்க வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போறாங்க. அண்ணன் நான் கேட்கிறேன், கேரளாக்கு அண்ணன் பிடிஆர் போறார். இவங்க திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி 84 என்ன சொல்லுது? செண்பகவல்லி அணையை சரி பண்ணணும். வாசுதேவநல்லூர் தொகுதி தென்காசியில 1 லட்சம் ஏக்கர் அன்னைக்கு தண்ணி இல்லாம இருக்கிறாங்க. ஏன் செண்பகவல்லியில தண்ணி வரல? அதை போய் பிடிஆர் பேசணுமா? முல்லை பெரியார் பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை போய் பிடிஆர் பேசணுமா? முதலமைச்சர் 5 முறை கேரளாக்கு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒப்பு சப்பானியா பிடிஆர் போய் என்ன பேசுவாரு? தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேச போறாங்க. கர்நாடகால மேகதாத்து கட்டியே தீர்வன் டி.கே சிவகுமார் சொல்றார். இன்னைக்கு டி.கே சிவகுமார் தமிழ்நாட்டுக்குள்ள வரலாமா? தமிழ்நாட்டுக்குள்ள விடலாமா? நான் தெரியாம கேட்கிறேன். அந்த மனுஷனை மேகதாத்து கட்டியே தீருவேன், நான் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுத்துட்டேன், மத்திய அரசு அனுமதி கொடுக்குதோ இல்லையா நான் கொத்தனாரை வச்சு கட்டுவேன்னு சொல்லக்கூடிய டி.கே சிவகுமார வெக்கமே இல்லாம உங்க போய் பார்த்து, வெக்கமே இல்லாம தலைமைச் செயலகத்தை கூப்பிட்டு டி.கே சிவகுமாருக்கு டீ கொடுக்கறான திமுக காரன் என்ன பண்ணும் நீங்க சொல்லுங்க. இதான் மாநில உரிமையா? வெக்க கேடுன இது மாநில உரிமையா? டி.கே சிவகுமார் இங்க வரட்டும் கச்சேரி இருக்கு, வரட்டும் கச்சேரி இருக்கு. நீ எங்க மேகதாத்து அணை கட்டுவேன்னு சொல்ற, என்னுடைய விவசாயிகள் தண்ணி இல்லாம கஷ்டப்படணும். ஆனா உனக்கு அரசியல் போட்டோக்கு டி.கே சிவகுமார் பக்கத்துல வந்து உட்காரணும், டி.கே சிவகுமார் கூட்டு வர்றான். ஆனா டி.கே சிவகுமார் ஈஷா யோகாக்கு வந்தார், தனியாரா வந்து போட்டு பிரச்சனை இல்லை. நீ கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சராக தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தலைமை செயலகத்துக்குள்ள வந்து நீ போயிருவியா? தெரியாம கேட்கிறேன். ஆனா இவங்களுக்கு மட்டும்தான் அரசியல் பண்ண தெரியும், பாரதிய ஜனதா கட்சிக்கு அரசியல் பண்ண தெரியாது. எங்களுக்கு ஒரு 1000 பேர் ஏர்போர்ட்ல போட்டு பிளாக் பண்ண தெரியாது கருப்பு கொடி வச்சுக்கிட்டு. ஆனால் நீ கர்நாடகாக்கு அனுப்புற, நீ அந்த அமைச்சர் போய் நீ டி.கே சிவகுமார்ட்ட டீலிங் போடுற, அப்ப என்ன? அப்ப தொகுதி மறுசீரமைப்புக்கு கர்நாடகா காங்கிரஸ் பர்மிஷன் கொடுத்தா மேகதாத்து கட்டிக்கிறதுக்கு முதலமைச்சர் ஒப்புதல் கொடுப்பாரா? ஒரு ஒரு மாநிலத்துக்கும் இவ்வளவு முரண்பாடு இருக்கும் பொழுது ஒரு ஒரு அமைச்சரை ஒரு ஒரு மாநிலத்துக்கு அனுப்பி என்ன டிராமா பண்ணிட்டு இருக்காரு? இதுதான் 22ஆம் தேதி நடக்கக்கூடிய மீட்டிங்கா? அப்ப தமிழ்நாடு உரிமை முக்கியம் இல்ல, எங்களுக்கு வரக்கூடிய தண்ணி பிரச்சனை முக்கியம் இல்ல. ஆனா எங்களுக்கு 4 பேர் கூட உட்காரணும், போட்டோல 10 தலைவர்கள் கூட உட்காரணும், அதுதான் வேண்டும் என்று முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் நீங்க 22ஆம் தேதி பாப்பீங்க. அண்ணா டி.கே சிவகுமார் அவர்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டுக்கு அதிகாரப்பூர்வமாக அவர் வந்து 22ஆம் தேதி நிகழ்ச்சியில பங்கேற்கிறாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இங்கே கருப்பு கொடி காட்டுவோம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன் உரிமையை புடுங்கிட்டு, ஏன் விவசாய உரிமையை புடுங்கிட்டு நீ தைரியமா தலைமைச் செயலகத்துல பஜ்ஜி போண்டா சாப்பிட்டு போறதுக்கு நாங்க என்ன அரசியல் பண்ணிட்டு இருக்கோமா?
அதுக்கு நீ கிளாரிட்டி கொடுத்துட்டு வா. இது முதலமைச்சர் அனுமதி கொடுக்க கூடாது. முதலமைச்சர் அனுமதி கொடுத்து டி.கே சிவகுமார் இன்னும் சித்தராமையா கூட நான் பாதி மன்னிப்பு கொடுத்துருவேன். அவரு கூட இன்னும் அப்படியே இங்க போயிட்டு இருக்காரு. டி.கே சிவகுமார் முழுமையா அஸ்திரத்தை கையில் எடுத்து களத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவர் இன்வைட் பண்ணி தலைமைச் செயலகத்தில் உட்கார வைக்கிறதுக்கு முதலமைச்சருக்கு என்ன உரிமை இருக்கு? அதனால நான் கேட்கறது விவசாய பெருமக்கள், டெல்டா பகுதி, தஞ்சாவூர், தமிழ்நாட்டினுடைய விவசாய சங்க தலைவர் அண்ணன் தாப் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் இதை பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க. இதெல்லாம் நீங்க ஏத்துக்குவீங்களா? ஒரு பக்கம் காவேரிக்கு தண்ணி வேணும், நாங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து போராட்டம் செஞ்சு தஞ்சாவூர்ல உண்ணாவிரத போராட்டம் நாங்க உட்கார்றோம், தேசிய கட்சியா இருந்து. இன்னைக்கு அங்கே காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து அவன் மேகதாத்துவ கட்டுங்கிற எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதற்கு முன்னாடி மேகதாத்துவுக்கு தாங்க நாங்க உண்ணாவிரத போராட்டம் இருந்தோம். யார் எதிர்த்துங்கன்னு? அங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்தாங்கன்னு இருந்தோம். அதனால் நிச்சயமாக இதெல்லாம் கருப்பு கொடி காட்டுறது என்னங்கண்ணா? இது எப்படி முதலமைச்சர் அனுமதிக்கலாம்னு நான் கேட்கிறேன். தலைவா, நீங்க கர்நாடகா பாலிடிக்ஸ் பாக்குறீங்களா தலைவா? டி.கே சிவகுமார் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்களா? மத்திய அரசு நாங்க அனுமதி கொடுத்தோமா? மத்திய அரசு இன்னைக்கு அனுமதி கொடுக்கல. டி.கே சிவகுமார் என்ன சொன்னாரு? மத்திய அரசு அனுமதி எதுக்கு கொடுக்கணும்? நான் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போட்டுட்டேன். என்ன சொல்லிட்டு இருக்காருன்னு பாருங்க, நீங்க பார்த்து பேசணும். மத்திய அரசு அன்னைக்கும் அனுமதி கொடுக்கல, இன்னைக்கும் கொடுக்கல, நாளைக்கும் கொடுக்க மாட்டோம், 2034லயும் கொடுக்க மாட்டோம், எப்பவும் கொடுக்க மாட்டோம். ஒரு மனுஷன் போர்க்கொடி போட்டு, ஏன்னா அவரு தொகுதிக்கு வருது, அவருடைய சொந்த தொகுதி, அவருடைய சொந்த தொகுதி இதுல பயனடையணும். அதற்காக இவ்வளவு டிராமா பண்ணிட்டு இருக்காரு. அந்த டி.கே சிவகுமார் எப்படி நீங்க தமிழ்நாட்டுல கூப்பிட்டு 22ஆம் தேதி மீட்டிங்ல கூட உட்கார வைப்பீங்கன்னு அதான் நான் கேட்கிற கேள்வின்னு. அவர் இதுக்கு முன்னாடி ஈஷாக்கு வந்தார், நாங்க போய் தடுத்தோமா? தனிப்பட்ட முறையில வாங்க, குடும்பத்தோட வந்துட்டு போங்க, நோ ப்ராப்ளம். அதிகாரப்பூர்வமாக வரும்போது கிளாரிஃபை கொடுத்துட்டு வாங்க. அதை கூட பேசா முதலமைச்சர் மௌனம் காக்கிறார்னா தமிழகத்தினுடைய விவசாய உரிமையை விட்டு கொடுக்கிறாருன்னு தானே அர்த்தம். பாராளுமன்றத்துல வலியுறுக்கட்டும். பாராளுமன்றத்துல எங்களுடைய அமைச்சர், நாங்களும் போய் பார்த்தோம், கொடுப்பதற்கு அனுமதி அல்ல. Lower riparian state Tamil Nadu, Puducherry, Kerala, நாமெல்லாம் எஸ் சொன்னா தான் அணைய கட்ட முடியும். நாம எஸ் சொல்லல, அதான் எங்களுடைய ஸ்டாண்டு. மத்திய அரசு ஸ்டாண்ட சொல்லிட்டாங்க. எப்படி ஸ்டாண்ட் மாத்திரக்கு என்னென்ன காரணம் இருக்கு?
பாஜக, கர்நாடகா பாஜக மேகதாது அணை வேணுங்கிறத நீங்க நம்ம
அது அவங்க பிரச்சனை, அது அவங்க பிரச்சனை. கர்நாடகா பாஜகவை எதிர்த்து உண்ணாவிரதம் நாங்க இருந்திருக்கிறோம், நான் இருந்திருக்கேன். அது அவங்க பிரச்சனை, அவங்களுக்கு என்னமோ சொல்லிட்டு போட்டோம். நாங்க சொல்வது மேகதாது அணை நீ கட்டணும்னா சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணு, சிஸ்டத்தின்படி நீ கட்டவே முடியாது. அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு சொல்றாங்க. நாங்க கர்நாடகா பாஜகவை எதிர்த்தே உண்ணாவிரதம் இருந்தவங்க காங்கிரஸ் எதிர்த்து கருப்பு கொடி காட்ட மாட்டோமா? என்னென்ன?